வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு எங்களுடைய ராசிகளுக்கு எத்தகைய பலன்களை தருகிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் அந்த வருடத்தில் எங்களுடைய ராசிகளுக்கு எவ்வாறான பலன்கள் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் வருடத்தின் தொடக்கத்தில் அமையக்கூடிய கிரக நிலை மற்றும் இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய பிரதான கிரகங்களின் இடநிலை மாற்றம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டே இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் கடக ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எவ்வாறான பலன்களை தருகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முயற்சிகளால் முன்னேற வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு அமையப் போகிறது. தன்னம்பிக்கையுடன் தளராமல் செயற்பட்டால் தலை நிமிர்ந்து நடக்கலாம் என்றவாறு இவர்களுடைய பலன் சொல்கிறது. அலுவலகத்தில் சீரான போக்கு நிலவும் என்றும் உழைப்பில் முழு முயற்சியோடு இருந்தால் செல்வாக்கும் உயர்வும் கிடைக்கும் என்றவாறும் சொல்லப்படுகிறது. தடைப்பட்ட உயர்வுகள் படிப்படியாக வருமாம். சிலருக்கு புதிய பணி வாய்ப்பும் அமையும் என்று சொல்லப்படுகிறது. எந்த சமயத்திலும் துணிவை விட பணிவுதான் நல்லதாக அமையுமாம் கடகராசிக்காரர்களுக்கு. புதிய பொறுப்புகள் வந்தால் தவிர்க்காமல் ஏற்பது சிறப்பானதாகிறது. எதிர்பார்த்த அயல் நாட்டு வாய்ப்புகள் தாமதமானாலும் நிச்சயம் கைகூடி வருமாம். வீட்டில் நிம்மதி நிலவ தொடங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது நிலைத்திருக்க வார்த்தைகளில் நிதானம் முக்கியம். வரவு சீராக இருக்குமாம். சுப காரியங்களில் அனாவசிய ஆடம்பரத்தை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. தரல் மற்றும் பிறலில் மூன்றாம் நபர் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாமாம். அது ஆபத்தை விளைவிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. வீடு மற்றும் வாகனம் புதுப்பித்தலில் அனுபவம் இருக்குமாம். அதில் புதிய மாற்றம் எதையும் முழுமையாக யோசித்து செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அயல் நாட்டு வர்த்தகத்தை நேரடி கவனத்துடன் நேர்மையாக செய்ய வேண்டுமாம். அரசு துறையில் உள்ளோர் பொறுமையாக இருப்பது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அரசியல் சார்ந்தவர்கள் அமைதியாக இருப்பதும் நல்லதாம். கையெழுத்திடும் சமயத்திலும் பேச்சிலும் நிதானமாக இருப்பது கடகராசிக்காரர்களுக்கு நன்மையை தரும். கலைஞர்கள் மற்றும் படைப்பாளிகளுக்கு திடீர் யோக வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் இரவில் அவரவர் இல்லத்திலேயே இருப்பது நல்லதாக அமைகிறது. இவ்வாறு இரத்த நாளம், நரம்பு சம்பந்தமான உபாதைகள், பெண்களுக்கு ஹார்மோன் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா. வைரவரை கும்பிடுவது கடகராசிக்காரர்களின் வாழ்வை பசுமையாக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.